ஆனா இது மருந்தடிக்கிறதுனால அதோட லுக் அண்ட் ஃபீல் ஏதாவது மாறிடுதா?
இல்லைங்க, நம்ம தான் மருந்தே அடிக்கிறது இல்லையே.
இல்ல, நான் நான் கேட்கறது வெளிய இருக்கிற காய்கறிகள்ல. ஒரு சின்ன டென்ட் இருந்தோடனே அது ஏதோ அ பூச்சி அப்படின்னு சொல்லி மக்கள் பயந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ பூச்சி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனால் என்னென்னா, இயற்கை வழி வேளாண்மையில் விளைவிக்கிற காய்கறிகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்காது. அந்த பருவநிலை, அதாவது அந்த ஃப ஃபஸ்ட்டு அறுவடை ஒரு மூணு நாலு அறுவடைக்கு மட்டும்தான் அந்த காய் சைனிங்காக இருக்கும். இன்னொன்று கோணையாக இருக்குது, அது வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. ஏன்னா பந்தலில் விளைவிக்கிற மெத்தேடு இருக்குது, சரல் கட்டி, அதாவது ஏ டைப் கொட்டார பந்தல்னு சொல்லுவாங்க, அதில் விளைவிக்கிற மெத்தேடு இருக்குது. கீழே நிலத்துல வசதி இல்லாத விவசாயிகள் நிலத்துலேயே விட்டுருவாங்க.
ம். ம்.
இல்லைன்னா அந்த ஓ தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வே மரங்கள் இருக்கும், வேப்ப மரம் இருக்குது, கொட்டை மரம் இருக்குது, அந்த மாதிரி மரங்கள் இருக்கும். அதில் சரல் வெட்டி கொண்டு வந்து நட்டுவாங்க.
ம்.
அதில் வர்ற வளையிற வளர்றதும் இருக்கும். அந்த காய்கறிகள் பார்த்தீங்கன்னா அந்த குச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய கிளைகள் பிரிஞ்சு நிற்கும். அப்போ அந்த பிஞ்சு இறங்கும் போது எந்த குச்சியில் படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வளைஞ்சு போயிடும்.
ம்.
அப்போ அதனால் அது கெட்ட காயெல்லாம் கிடையாது, நல்லா ஆரோக்கியமான காய் தான்.
ம்.
நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்தாமல், பூச்சி மருந்துகள் பயன்படுத்தாமல் நம்ம சாப்பிட்றோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
காய் கோணையாக இருக்கிறதுனால அதில் சத்து குறையுமா அப்படின்னா இல்லை.